om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஆசை ஆசையாக உன் அப்பன் murugan உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்ல வந்திருக்கேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. இப்போதாவது நான் சொல்றதை கேட்டு உன் வாழ்க்கையை நீ மன அழுத்தமற்ற மன அமைதியான வாழ்க்கையாக மாற்றி கொள்ளும்போது உனக்கான வெற்றியும் சந்தோஷமும் சீக்கிரம் கிடைச்சிரும். இப்போதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம், மன அமைதியும் நிம்மதியும் இருந்தா போதும்னு நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளும் மன அழுத்தமும் வந்துருச்சு. ஆனா இதையெல்லாம் பார்த்து நீ பயப்பட வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய பயிற்சி கடினமாக இருக்கும்போது உன்னுடைய வெற்றி நிச்சயம் எளிமையாக இருக்கும். எந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சு முன்னேறியோ அந்த அளவுக்கு முன்னேற்றங்கிறது உனக்கு சுலபமானதாக சீக்கிரமானதாக வந்து சேர்ந்துரும். பல பெண்களின் வாழ்க்கை கூண்டுக்குள்ள ஓடும் கடிகார வினாடி முள்ளு போலதானே இருக்குது. கணவன், பிள்ளை, அவங்க இவங்கன்னு ஒவ்வொருத்தருக்காகவும் ஒவ்வொரு உறவுகளுக்காகவும் ஓய்வின்றி ஓடக்கூடிய கடிகார முள்ளாக நீ இருப்பது எனக்கு தெரியும். எல்லாருக்காகவும் ஓடி ஓடி உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு எது ஆசைன்றதையே நீ மறந்தாலும் உன் அப்பன் murugan நான் மறக்க மாட்டேன். உனக்கு வேணும்னா உன் குடும்பமும் பிள்ளைகளும் பெருசா இருக்கலாம், எனக்கு என் அன்பு பிள்ளையான நீயும் முக்கியம்தான். அதனாலதான் உனக்கான நல்லதை செய்வதற்காக ஆசை ஆசையாக உன் அப்பன் murugan உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன். நீ ரொம்ப யதார்த்தமா இருக்கிறதால, அப்பாவித்தனமா மனசுல பட்டதையெல்லாம் பேசுறதுனால உனக்கு கெட்ட பேரா இருக்கு. ஆனா இதையெல்லாம் நீ நினைச்சு வருத்தப்படாத. நல்ல பேர் வாங்குறவங்க எல்லாம் நிறைய நடிக்கிறவங்களா தான் இருக்காங்க. நீ உண்மையா ஒரிஜினலா இருக்கிறதால தானே இந்த உலகம் உன்னை பொய்யான ஆள், போலியான ஆள்னு பேசுது. ஏன்னா பொய்யவே பார்த்து பார்த்து இந்த மனிதர்களுக்கு உண்மை என்னங்கிறதே மறந்து போச்சு. நல்லவங்க யாருன்றதே புரியாம போயிடுச்சு. உன் வாழ்க்கையில நீ எப்போதும் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது, பயிற்சியும் சிறப்பாக இருக்கும்போது நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். இன்னைக்கு நீ என்னை குனிஞ்சு கையெடுத்து கும்பிட்டு வணங்கியதின் பலனாக நாளைக்கு இந்த உலகமே உன்னை வியந்து நிமிர்ந்து பார்க்க போகுது. ஆம் என் செல்வமே, முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி என்னையே நம்பி வணங்கி வாழ்ந்து வருகிற உனக்கு எந்த விதத்திலும் குறையில்லாம எல்லா விஷயங்களையும் சிறப்பா செஞ்சு கொடுக்க போறேன். யார்கிட்டையும் பேசாம இருக்கிற அளவுக்கு, ஏண்டா இப்படி மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு வெறுக்கிற அளவுக்கு பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்துருச்சுன்னு எனக்கு தெரியும். நீ பேசாம இருந்தா கூட யாரும் உன்கிட்ட வந்து ஏன் பேசலன்னு கூட கேட்க மாட்றாங்க. அவ்வளவுதான் அவங்களுக்கு உன் மேல அன்பும் பாசமும் இருக்குன்றத இப்போதாவது புரிஞ்சுக்கோ. இதையும் தாண்டி ஏன் இப்பெல்லாம் என்கிட்ட பேசவே மாட்டேன்னு உன்கிட்ட உண்மையா, அன்பா, உரிமையா, அக்கறையா யாராவது பேசுனாங்கன்னா அந்த உறவுதான் உண்மையானதாக நீடித்ததாக இருக்குன்றத புரிஞ்சுக்கோ. கடந்து வந்த நிமிஷங்களை விலக்கி வாங்கி அனுபவிக்க முடியிற அளவுக்கு இந்த உலகத்துல யாருமே பணக்காரவங்க கிடையாது. ஒரு நிமிஷம் இந்த நிமிஷத்தை நீ கடந்து போயிட்டினா அவ்வளவுதான். இந்த நிமிஷத்துல நடந்த விஷயங்கள் எதையும் திரும்ப பெறவும் முடியாது. இந்த நிமிஷத்துக்கு நீ திரும்ப வந்து இந்த நிமிஷத்துல நடந்த விஷயத்தை மாத்தி சந்தோஷமா அனுபவிக்கவும் முடியாது. நடந்ததும் கடந்ததும் கடந்து முடிந்தவைகளாகவே இருக்குது. அதனால இனிமேலாவது நடந்து முடிஞ்ச விஷயங்களை பத்தி யோசிக்காம, கடந்து போன வாழ்க்கையை பத்தி யோசிக்காம, நடக்க வேண்டிய விஷயங்களை பற்றி யோசி. உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவதற்கு நான் தயாரா இருக்கேன். நீயும் உன்னுடைய வலியையும் வேதனையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு தயாராகு. ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு நிமிஷம் கூட உன் வாழ்க்கையில கடந்து போயிடுச்சுன்னா திரும்ப வராது. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் போன நிமிஷத்துலையும் கடந்த வாழ்க்கையிலையும் நடந்த விஷயங்களையும் ஏன் மறக்காம ஞாபகம் வச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? வாழ்க்கைங்கிறது ரொம்ப அழகானதுன்னு நான் சொன்னேன் அல்லவா? அந்த அழகான வாழ்க்கையை அனுபவிச்சு ரசிக்கிறதை விட்டுட்டு நடந்த பிரச்சனைகளையே நினைச்சு நினைச்சு கவலைப்படாம மகிழ்ச்சியாக இரு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கலாம், காயப்பட்டிருக்கலாம், எல்லாமே உனக்கு பழகி போயிருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் தாண்டி நீ வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கு. காலம் போக போக, நாட்கள் ஆக ஆக உனக்கு பக்குவம் வந்துடும். எதை எப்போது யாரிடமும் எதுக்கும் எதிர்பார்க்க கூடாது. இந்த மனிதர்கள் மாற மாட்டாங்க, நம்ம தான் மாறணுன்ற அந்த புரிதல் உணர்வும் உனக்கு வந்துடும். அப்புறம் என்ன, மாற தயாராகு. யார் எப்படி இருந்தாலும் கண்டுக்காம கவலைப்படாம உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ நினைச்சது போல வாழ்ந்துட்டு போ. வலிமை இருக்கும்போது, இளமை இருக்கும்போதே நீ உனக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சிட்டினா கடைசியில யார் கையையும் எதிர்பார்த்து நீ கஷ்டப்பட மாட்ட, கவலைப்பட மாட்ட. ஏன்னா வயசு ஆன பிறகு, இளமை போன பிறகு, காலம் போன காலத்துல உனக்காக யாரும் வந்து எதையும் கொடுத்து உதவி செய்ய மாட்டாங்கன்ற இந்த யதார்த்தமான உண்மையை புரிஞ்சுக்கோ. அமைதியா இருந்தா ஏன் இப்படி இருக்கன்னு கேட்பாங்க. நல்லா சந்தோஷமா சிரிச்சு பேசுனீனா ஏன் ரொம்ப ஆட்டம் போடுறான்னு கேட்பாங்க. ரொம்ப பேசுனா வாயாடின்னு சொல்லுவாங்க, பேசாம இருந்தா திமிர் பிடிச்சவன்னு சொல்லுவாங்க. இப்படி நீ எப்படி இருந்தாலும் குறை சொல்லக்கூடிய, விமர்சனம் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. உன் கூட எத்தனை பேர் இருந்தாலும் கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க போறது உன்னுடைய உடன்பிறப்புகளும் உன் குடும்பத்து ஆட்களும் மட்டும்தான். அதனால மற்றவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை உன் கூட பிறந்தவங்களுக்கும் உன் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் கொடு.
மற்றவங்க கிட்ட நீ நல்லா பார்த்தவனே சிரிச்சு பேசுற, ரொம்ப நேரம் பழகுற. ஆனா உன் குடும்பத்துல உள்ளவர்களுக்காக நீ எவ்வளவு நேரம் செலவு செய்யற, அவர்களுக்கு சந்தோஷத்தை தருவதற்காக நீ எவ்வளவு நேரம் செலவு செய்யறன்னு கொஞ்சம் யோசிச்சுப்பார் என் செல்வமே. யாருன்னே தெரியாத மூன்றாவது மனிதர்களிடம் நீ சிரிச்சு பேசுகிற அந்த அன்பையும் பாசத்தையும் சிரிச்ச முகத்தையும் உன் கூட பிறந்தவங்க கிட்டையும் குடும்பத்துல உள்ளவங்க கிட்டையும் காட்டும் போது அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. உன் வாழ்க்கையும் அழகானதா நிம்மதி நிறைஞ்சதாக மாறிடும். நீ மகிழ்ச்சியா இருக்கணும்னா அதுக்கு பெருசா மந்திரமோ மாயாஜாலமோ தேவையில்லை. தேவையற்ற விஷயங்களையும் மனிதர்கள் செய்த தேவையற்ற செயலையும் மறந்தாலே போதுமானது. மறதிகள் இருந்தா உன் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். நல்லதை ஞாபகம் வச்சுக்கோ, கெட்டதையும் கெட்ட செயல்களையும் மறந்துவிடு என் செல்வமே. கெட்டவன் எப்பவுமே சாகும்போது மட்டும்தான் கஷ்டப்படுவான். அது வரைக்கும் அவன் வாழ்க்கைங்கிறது சுகபோகமா சந்தோஷமா செல்வ வளமா இருக்கும். ஆனா நல்லவனாகி நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறியே நினைக்காத. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை தருவதற்காக தான், நீ ஆசைப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி தருவதற்காக நான் உன்னை தேடி வந்தேன். எல்லா வகையான முகமூடிகளையும் அணிய தெரிஞ்ச மனிதர்கள் நல்லா வாழ்க்கையில ஜெயிச்சவங்களா சிறப்பா ஆடம்பரமா படோபடமா வாழ்றாங்க. ஆனா எந்த முகமூடியும் போட்டுக்காம நீ உண்மையாகவே இருப்பதால தானே வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுற. ஆனா முகமூடி போட்டுக்கிறது நல்லதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு மனிதன் காலம் முழுக்க முகமூடியை போட்டுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போலவே நடக்கவும் முடியாது, நடிக்கவும் முடியாது. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அவர்கள் முகமூடி கிழித்தெறியப்படும். அவர்கள் உண்மை முகம் என்ன, அவங்க எவ்வளவு கொடூரமானவங்க, அவங்க எவ்வளவு மோசமானவங்க என்று எல்லாருக்கும் தெரிய வரும். அப்படி பொய்யான மனிதர்களின் போலி முகத்திரையை கிழிச்சு உண்மையான உன்னை இந்த உலகத்துக்கு நான் எடுத்து காட்டுவேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. ஒரு ஆணின் அமைதிக்கு பின்னால அழிக்க முடியாத காயங்களும் சொல்ல முடியாத வலிகளும் வேதனைகளும் அடுத்தவங்களுக்கு புரிய வைக்க முடியாத எத்தனையோ கஷ்டங்களும் இருக்கும். அதே போல ஒவ்வொரு மனிதனின் வலிகளும் அர்த்தங்களும் அவனுடைய வேதனைகளும் கஷ்டங்களும் என்னன்றத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ ஒண்ணுமில்லன்னு வெளியே சொன்னாலும் உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளும் பிரச்சனைகளும் கஷ்டமும் எனக்கு நல்லா தெரியும். அது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். உன்னுடைய தேவை சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நீ மனசுல நினைச்சத என்கிட்ட வந்து கேட்கறதுக்கு முன்பாகவே நான் உனக்காக செஞ்சு கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். நிச்சயமாக உன் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றி உன் எதிர்பார்ப்புகளையெல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். யாராவது வந்து உனக்கு ஏதாவது செஞ்சாங்கன்னா உனக்காக தான் செய்கிறாங்கன்னு மட்டும் நினைச்சிடாதே. அவங்களுக்கு ஏதோ காரியம் உன் மூலமா நடக்க வேண்டி இருப்பதாலும் உன் தேவை அவர்களுக்கு தேவை என்பதாலும் தேடி வந்து ஏதாவது உனக்காக நல்லது செய்யறது போல நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மனிதர் வந்து உதவி செய்கிறாரு, கேட்காமலே வந்து நல்லது சொல்றாங்கன்னா அவங்க என்ன யோசிக்கிறாங்க, எதை யோசிக்கிறாங்கன்றத நீ முதல்ல யோசிக்க ஆரம்பி. இந்த உறவுகள் எப்பொழுதுமே ரெண்டு வகையானவர்களாக இருக்காங்க. ஒருத்தர் எப்பவும் அன்பை கொடுக்கக்கூடிய நல்லவரா இருப்பாரு. இன்னொருத்தர் எப்பவுமே அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கெட்ட மனிதரா கஷ்டத்தை தருபவர்களாக இருப்பார்கள். அன்பை தரக்கூடிய உறவுகளை மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோ. அனுபவத்தையும் கஷ்டத்தையும் சிக்கலையும் பிரச்சனையும் உருவாக்கும் மனிதர்களை உன் நினைப்புல வச்சுக்கோ என் செல்வமே. நல்லதை கூட சில இடங்கள்ல பேசாம இருப்பதுதான் நல்லது. நல்லது கெட்டதுன்னு எல்லாமே கலந்ததாகத்தான் இந்த உலகம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ கெட்டதை பத்தி பேசுறியோ இல்லையோ, நல்லதை பத்தி பேசாம இருந்தாலே உன் வாழ்க்கை நல்ல விதமா இருக்கும். ஏன்னா நீ ரொம்ப யதார்த்தமா நல்லதுக்கு தான் சொல்றோன்னு சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் கூட எதிர்த்தரப்பில் உள்ளவர்களால் தப்பாக புரிஞ்சுக்கும் போது அது கூட உனக்கு பிரச்சனையை வரவழைக்கும். அதனாலதான் எப்போதுமே நல்லதை மட்டுமே செய்யன்னு சொல்றேன். அடுத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு நீ வாழணும்னு ஆசைப்படலைன்றது எனக்கு நல்லா தெரியும். எல்லாரையும் பெருமைப்படுத்துகிற அளவுக்கு தான் உன்னை பெத்தவங்க உன்னை வளர்த்துருக்காங்க. அப்படி நீயும் இந்த உலகில் பேரும் புகழும் பெருமையும் பெற்று வாழணும்னு தான் உன் அப்பன் முருகனும் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. எதெல்லாம் வேணும் வேணும்னு நீ பிடிவாதமாக இருக்கிறியோ, ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு வயசுக்கு மேல அதை நீ வேணவே வேணாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கும் வெறுக்கும் அளவுக்கும் வாழ்க்கை உனக்கு பல விஷயங்களை செய்யும். ஆனா நீ தான் எப்போது மனம் சளைக்காம ஒரு விஷயம் உனக்கு கிடைச்சிட்டா அதை எப்பட நீ நிரந்தரமா வச்சுக்கிட்டு கையாளணுன்றதை கத்துக்கணும். சில விஷயங்கள் இருப்பதை விட இல்லாமல் இருப்பதுதான் உன் மனசுக்கும் வாழ்க்கைக்கும் சரியாக இருக்கும்னு நினைச்சுதான் சில விஷயங்களை நீ கேட்டது போல உன் கைகள்ல கொடுக்காம இருப்பேன். சில நேரங்கள்ல சில இடங்கள்ல சில மனிதர்களுக்கிடையே நீ எப்படி இருக்கணுன்ற விஷயத்தை கத்துக்கோ. என்ன மாத்தணும்னு நினைச்சு எனக்காக அறிவுரைகள் சொல்ல வந்தியே முருகா, என் வாழ்க்கையில எதுவுமே மாறலையேன்னு நீ நினைக்கிறதும் வருத்தப்படுறதும் எனக்கு நல்லா புரியுது. இப்போதே உன் குறைகள் அனைத்தையும் நிவர்த்தி செஞ்சு நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுத்துட்றேன். எப்பவுமே வாழ்க்கை ஒரே புதிராக இருக்கே, என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே நினைச்சு கவலைப்படாத.
நிச்சயமாக உன் சங்கடங்களை தீர்த்து சந்தோஷத்தை தருவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே கோபத்தை குறைச்சிக்கிட்டு பொறுமையோட இரு. சிரிப்பை குறைச்சிக்கிட்டு சிந்தனையை அதிகரிக்கணுன்ற அவசியம் இல்லை. எப்போதுமே சிரிச்ச முகமாகவும் இரு. எந்த விஷயமா இருந்தாலும் நல்லா யோசிச்சு சீக்கிரமா ஒரு நல்ல முடிவை எடுத்துரு. நீ எடுக்கிற முடிவை நிறைவேற்றுவதற்கும் உன் கனவை நனவாக்குவதற்கும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கை வாழ வாழ ஒவ்வொரு நாளும் உன்னோட இளமை கடந்து போய்கிட்டே இருக்கு. இளமை கடந்து போகுதே, முதுமை வருதுன்னு நீ ஒரு நாளும் கவலைப்பட்டது கிடையாது. ஆனா கடைசி காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காம வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து வாழ தயாராக இரு.